இந்த முறை எவ்வித பிழையும் இன்றி நான் உன்னை கொன்றே தீர்வேன் என்று அசுரன் தட்சாயணி தேவியிடம் கூறினான். தன் முன் நிற்பது யாரென்று அறிந்தும் அவ்விதம் கூறியதைக் கண்டு எவ்வித சினமும் இன்றி அமைதியுடன் எல்லாம் உணர்ந்தவரான சிவபெருமான் நின்றார். அணையும் விளக்கு எப்போது பிரகாசமாக எரியும் என்பதை உணர்ந்தவர் அவர். இந்த அசுரன் முன்பு செய்த தவறை இழைக்காமல் இம்முறை தோல்வியின்றி வெற்றி பெற வேண்டும் என்று தேவியின் அருகில் செல்ல முயன்றான். நிற்பது சிவபெருமான் அருகில். அதனால் அவனது முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தது. இருப்பினும் முயற்சியை கைவிடாமல் சிவனிடமிருந்து தேவியை பிரிக்க முயற்சி செய்தான். ஆனால் அவன் எடுத்த அனைத்து முயற்சிகளிலும் தோல்வியடைந்தான். இறுதியில் அசுரனின் செயல்பாடுகளால் சினம் கொண்ட சிவன் சூலாயுதத்தை வாளாக மாற்றி அவ்வாளை கொண்டு அசுரனின் தலையை வெட்டினார். கருணை ரூபமாக இருந்த சிவனை கோப ரூபத்தில் கண்ட தட்சாயினி திகைப்புற்று நின்றாள். சினம் தணிந்த சிவபெருமான் அந்த அசுரனால் ஏற்பட்ட உதிரக்கரை நீக்கி மீண்டும் தன்னுடைய பழைய உருவமான கருணை உருவிற்கு மாறினார். அரக்கனால் ஏற்பட்ட இடர்பாடுகளை களைந்து இருவரும் வனத்தில் உலாவிக் கொண்டிருந்தனர். இருவருக்கும் இடையே உள்ள உறவானது திடமாக ஆரம்பித்தது. இருவரும் தங்களுக்குள் மனம் விட்டு பேசி இருவருக்கும் இடையே உள்ள அன்பை மேன்மேலும் அதிகப்படுத்தினர். இவ்வேளையில் பிரம்மதேவர் தேவர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு ஒரு மாபெரும் வேள்வி நடத்த ஏற்பாடு செய்தார். அந்த வேள்வியில் பரம்பொருளான சிவனும் தட்சாயணி தேவியும் லட்சுமியும் கலந்து கொள்ள அழைப்புகள் விடுக்கப்பட்டன. தேவலோகத்தில் உள்ள அனைத்து தேவர்களும் கலந்து கொள்ளும் வகையிலும் ரிஷிகளும் உடனிருந்து வேள்விகளை நடத்தும் பொறுப்பில் இருந்தனர். கருணை கடவுளான சிவபெருமான் தனது மனைவியான தட்சாயணி தேவியுடன் அந்த வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்றனர். இதே போன்று காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தம் மனைவியான லட்சுமி தேவியுடன் கலந்து கொண்டார். மும்மூர்த்திகளான விஷ்ணு, சிவன், பிரம்மா மூவரும் தங்கள் இல்லத்தாள்களான தட்சாயணி, லட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவி ஆகியோருடன் அங்கு கூடியிருந்த அனைத்து தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் காட்சியளித்தனர். மும்மூர்த்திகளையும் அவர்களின் மனைவிகளுடன் காண தங்களின் இரு கண்கள் போதாது என்றும் தேவர்களாகிய நாங்கள் தோன்றியதற்கான முழு பலன்களையும் கண்டதாக அங்கு கூடியிருந்தவர்கள் எண்ணினார்கள். ஆனால் இந்த பிரபஞ்சமே கண்கூட காண வேண்டிய இந்த அற்புதமான காட்சி ஒரு அற்புதமான வினைக்காக யாவருக்கும் கிடைக்காமல் போகக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் என்பது அங்கு கூடியிருந்த யாவரும் அறிந்ததே. இவர்களை தொடர்ந்து பிரஜாபதியான தட்சனும் அவரது மனைவியான பிரசுதியுடன் வருகை தந்தனர். இவர்களின் வருகை அறிந்து அனைத்து தேவர்களும் எழுந்து நின்று இவர்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தினார்கள். தட்சயணி தேவி தன் அம்மாவை கண்டதும் அவருடன் உரையாட சிவனை தனித்து தன் அம்மாவை காண சென்றார்கள். பின் பிரஜாபதியான தட்சன் தான் எந்நேரமும் வணங்கும் திருமாலை பணிவுடன் வணங்கினார். ஆனால் தம் மருமகனான எம்பெருமான் தன்னுடைய வருகை அறிந்தும் எழாமல் இருப்பதை கண்ட தட்சன் சினம் கொண்டதோடு அவருடன் பேச முயற்சி செய்கையில் அவருக்கு ஆசீர்வாதம் அளிக்கும் நிலையில் சிவபெருமான் நின்றதோடு அவருக்கு ஆசியும் அருளினார். இதை கண்டு முக்காலம் உணர்ந்த நாரதர், பிரஜாபதியான தட்சனே, உங்களை உங்கள் மருமகன் ஆசீர்வதிப்பதா என்று கூறியதும் அது மட்டுமல்லாமல் உங்களின் பெருமைகளை சிவபெருமான் அறியவில்லையா என்று கூறினார்.
இந்நிலையில் தான் அனுப்பிய வீரன் மடிந்த செய்தியை அறிந்த தாரகாசுரன் இனி என்ன செய்வது என்று குழம்பி, மேலும் இவர்களின் அன்பு மிகுதியானால் தன்னை கொல்லக்கூடிய சக்தியுடைய பிள்ளை பிறந்து விடுவானோ என்று எண்ணத் தொடங்கினான். பிரம்மலோகத்தில் இதுவரை பொறுமை காத்த தட்சன் நாரதரின் பேச்சுக்களால் பொறுமை இழந்து சிவபெருமானை நோக்கி, பித்தனே, யார் யாரை ஆசீர்வாதம் செய்வது, என்னை பற்றி உமக்கு தெரியாதோ என்று கோபத்துடன் அங்கு உரைக்க ஆரம்பித்தார். இவரின் வாதத்தின் சத்தத்தால் தன் தாயிடம் உரையாடி கொண்டிருந்த தட்சயணி தேவி என்னவென்று புரியாமல் தன் பதியான சிவபெருமானின் அருகில் வந்தார். மேலும் அங்கு கூடியிருந்தவர்களுக்கு தட்சனின் பேச்சுக்களால் இங்கு என்ன அனர்த்தம் உண்டாகுமோ என ஐயம் கொண்டனர். தட்சனின் பேச்சுக்களால் இங்கு என்ன அனர்த்தம் உண்டாகுமோ என ஐயம் கொண்ட தட்சாயணி தேவி தன் தந்தையிடம் நிகழ்ந்தவை எதுவாக இருப்பினும் சினத்தை தவிர்த்து என் பதியானவர் செய்த பிழையை மிகைப்படுத்தாமல் அவரை மன்னிக்க வேண்டுகிறேன் என்று கூறி நின்றார். தட்சாயணியின் இந்த பேச்சுக்களால் யார் இழைத்த பிழையை யார் மிகைப்படுத்துவது? உறவுகளுடன் வாழ்ந்தால் மட்டுமே தெரியக்கூடியவை யாவற்றையும் அறியாமல் சுடுகாட்டில் வாசம் செய்து அங்கு உள்ள சாம்பலை பூசி பித்தனாக திரியும் உன் கணவன் செய்த தவறை நீர் மறைக்கலாகாது என்று கூறி, இனி வரும் நாட்களில் உன்னை காண எனக்கு விருப்பமில்லை என்று கூறி அவ்விடத்தை விட்டு தன் மனைவியான பிரசுதியுடன் புறப்பட்டார் பிரஜாபதியான தட்சன். தன் தந்தை புறப்பட்டு சென்றதை அடுத்து தட்சாயணி தேவி தன் பதியான கணவரை நோக்கி, தாம் செய்தது சரியா? தந்தையே மகன் ஆசீர்வாதம் செய்வது என்பது உசிதமான செயலா என்று கூறி தன் இருப்பிடமான கைலாயத்திற்கு சென்றார் தேவி. நாரதர் செய்த செயலால் பிரஜாபதியான தட்சன் சினம் கொண்டு பேசியதும் தட்சாயணிக்கும் சிவனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு தோன்றியது. இதையெல்லாம் கவனித்த நாரதர், இனி நாம் இங்கு இருந்தால் விபரீதம் தமக்குதான் என்று நாராயண நாராயண என்று சொல்லி அவ்விடத்தை விட்டு மறைந்தார். சத்தியலோகத்திலிருந்து தேவி கைலாயத்திற்கு திரும்பியதும் சிவனும் கைலாய மலைக்கு சென்றார். என்னுடைய தந்தையை நீங்கள் எல்லார் முன்னிலையிலும் இவ்விதம் செய்தது சரியா என இருவருக்கும் இடையே உரையாடல் நிகழ்ந்தது. அப்போது சிவபெருமான், என்னில் பாதியாக விளங்கும் ஆதிசக்தி நீர் இவ்விதம் பேசுவது சரிதானா? இந்த பிரபஞ்ச உயிர்களை உருவாக்கி அவர்களை காத்தும் அழித்தும் செய்பவனான பரம்பொருளாகிய நான் உருவாக்கிய சிருஷ்டியில் உள்ள பிரஜையை வணங்குவது என்பது அவருக்கு பாவம் உண்டாகும் என்பதை அறிந்தே அவரை ஆசீர்வதித்தேன் என்று சிவபெருமான் கூறினார். சிவபெருமான் கூறிய கூற்றில் உள்ள பொருளை உணராத தட்சாயணி தேவி, நீங்கள் வணங்குவதால் எப்படி தன் தந்தைக்கு பாவம் நேரிடும் என்று கேட்டார். ஏனெனில் ஆதிசக்தியாக இருந்தாலும் மானிட பிறவி எடுத்து சிவனை அடைந்ததால் மானிட கர்மாக்களும் செயல்பட தொடங்குகின்றன. பிரஜாபதியான தட்சன் சத்தியலோகத்தில் சிவபெருமான் செய்த செயலால் மிகவும் சினம் கொண்டார். பிரஜாபதியான என்னை சிவன் ஆசீர்வதிப்பதா? அதுவும் எல்லார் முன்னிலையிலும் செய்தது உசிதமன்று. இதை இப்படியே விட்டால் மேன்மேலும் தம்மை சிவன் அவமானப்படுத்துவான். அவனை அவமானம் செய்யும் விதமாக ஏதாவது ஒன்றை செய்து அவனை வணங்க விடாமல் செய்ய வேண்டும் என்று எண்ணினார். இந்த சமயத்தில் தாரகாசுரன் சிவபெருமானையும் தட்சாயணி தேவியையும் பிரிக்க முடியாமல் என்ன செய்வது என்று புரியாமல் குழப்பத்தில் இருந்தான். தட்சாயணி தேவியை கொல்வதற்காக அனுப்பப்பட்ட வீரர்கள் அனைவரும் மடிந்து விட்டார்கள். இவ்விதம் நாம் செய்து கொண்டிருந்தால் நம்மிடம் உள்ள பல வீரர்களை நாம் இழக்க நேரிடும் என்று யோசித்தான். தம் குலத்தின் குருவாகிய சுக்கிராச்சாரியரும் சஞ்சீவினி மந்திரத்தை பெற தவம் மேற்கொள்ள சென்றுள்ளார். தட்சாயணி தேவியை கொல்வதற்கு ஏதேனும் உபாயம் கிடைக்கும் என எதிர்பார்த்த எனக்கு இதுவரை எவ்வித செய்தியும் வரவில்லையே, இனி நான் என்ன செய்வேன் என்று குழம்பி நின்றான் அசுரகுல வேந்தனான தாரகாசுரன். தேவலோகத்தில் இருக்கும் இந்திர தேவன் தேவலோக கன்னிகளுடன் உரையாடி கொண்டும் அவர்களின் அபிநயங்களைக் கண்டும் தனது நேரத்தை செலவு செய்து கொண்டிருந்தான். இந்திர தேவன் தேவலோக ஒற்றர்கள் மூலம் வந்த செய்தியை கூட செவி கொடுத்து கேட்க முடியாமல் சுகபோகங்களில் மூழ்கியிருந்தார். சிவபெருமான் பிரஜாபதியான தட்சனை விட அதிக சக்தியை பெற்றிருக்கும் என் பாதங்களில் அவர் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றால் அவருக்குத்தானே பாவம் உண்டாகும். அதை தவிர்க்கவே நான் அவரை ஆசீர்வதித்தேன் என்று கூறினார். சிவபெருமான் பிரஜாபதியான தட்சனை விட வயதில் மூத்தவரான நான் அவர் பாதங்களில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றால் அவருக்கு தானே பாவம் உண்டாகும். அதை தவிர்க்கவே நான் அவரை ஆசீர்வதித்தேன் என்று தட்சாயணி தேவியிடம் கூறினார். கூற்றில் இருந்த பொருளை உணர்ந்த தட்சாயணி தேவி தாம் இழைத்த பிழையை மன்னிக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார். தேவியே, நீ என்னுள் பாதியானவள். நீ இழைத்த பிழைக்கு நீ மட்டும் காரணமின்றி நானும் அதற்கு காரணமாவேன் என்று கூறினார்.